நம்மளுடைய பள்ளி மாணவர்கள் எல்லாம் தேர்வு எழுதிக்கிருக்காங்க. மாணவர் பருவம் என்பது எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம். ஜெர்மனியில் வந்து ஒரு பள்ளி மாணவர் தன்னுடைய தேர்வின் போது அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் வந்து உலக வரைபடத்தை மாணவர்கள்ட்ட கொடுத்து, இந்த வரைபடத்தில் ஜெர்மனி இருக்கக்கூடிய இடத்த குறிங்க அப்படின்னு சொல்லி வரைபடத்தை கொடுத்து தேர்வு நடத்துகிறாரு. அப்போ எல்லா மாணவர்களும் ஜெர்மனி இருக்கக்கூடிய இடத்த ஜெர்மனின்னு குறித்து கொடுக்குறாங்க. ஒரே ஒரு மாணவர் மட்டும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துல எல்லா நாடுகள்லையும் ஜெர்மனி ஜெர்மனி ஜெர்மனின்னு குறிப்பிட்டு அந்த உலக வரைபடத்தை கொடுக்குறாரு. அப்போ அந்த ஆசிரியர் எழுப்பி விட்டு, எங்கள் வாப்பா, ஏன் எல்லா நாடுக்கு பேர்லையும் ஜெர்மனி அப்படின்னு குறிப்பிட்டிருக்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், எதிர்காலத்தில் ஒட்டுமொத்த நாடுகளையும் என்னுடைய கட்டுப்பாட்டில் நான் கொண்டு வருவேன், இதை நிச்சயம் செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு சொன்னார். அவர் தான் பிற்காலத்தில் மிகப்பெரிய சர்வாதிகாரியாக உருவெடுத்த ஹிட்லர் அவர்கள். மாணவர் பருவத்தில் என்ன சொன்னாரோ அதை செஞ்சு காட்டியவர் ஹிட்லர். மாணவர்கள் இந்த சூழலில் மாணவர் பருவத்தில் ஒரு உறுதியான நிலைப்பாடுகளை எடுக்கும் பொழுது அது எதிர்காலத்தில் சாத்தியமாகும் என்பதற்கு ஹிட்லர் அவர்களுடைய செயல்பாடு நமக்கு உறுதியளிக்கிறது.